8வது நாள் வைல்ட் கார்டு என்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர் உள்ளே இறக்கியிருக்கிறாங்க. மிகப்பெரிய சம்பவத்தை வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் இன்றைக்கி பண்ண போகிறாங்க. 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே நம்ம பிரஜன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போன உடனே தட்டி தள்ள போகிறேன், அடித்து நிமித்து போகிறேன் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்குள்ள போயிருக்காரு. ஏற்கனவே வந்து நிறைய குரூப்பிசம் இருக்குது. அந்த குரூப்பிசத்தை உடைச்சா எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வேணால் உண்மை தான். அந்த அன்பு கேங்குன்னு சொல்லி உருட்டிட்டு இருக்காங்களே, அந்த கேங் இப்போ உடச்சி விட்டாதான் இங்கே அடுத்த கட்ட நடவடிக்கையே வந்து நகரும். இல்லைன்னா நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இடத்த நோக்கி வந்து இந்த பிக் பாஸ் நகரவே நகராது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 4 பேர் அட் அ டைமில் இறக்கி இருக்கிறது ஒரு விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது தான். சரி, இந்த ஞாயிற்றுக்கிழமை செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது. உள்ளுக்குள்ளே போகிறது வரைக்கும் காட்டிட்டாங்க. அப்போ ரெண்டாவது ப்ரோமோவில் நமக்கு வந்து நல்ல கண்டென்ட் கிடைக்கும். உள்ளே என்ன போய் பண்ண போகிறாங்க, எடுத்தோன்னு என்ன பேச போகிறாங்க, யார் யார் மேலே டார்கெட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் தெரியும். விஜய் சேதுபதி அவர் வந்து இந்த ப்ரோக்ராமில் உள்ளுக்குள்ளே இருக்கவங்கள வந்து என்ன செய்யணும், ஆல்ரெடி வந்து இந்த 27 நாட்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக போட்டு நேற்று ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. யார் யார் என்னென்ன பண்ணிட்டு இருந்தீங்க, என்னென்ன தப்பு பண்ணிட்டு இருந்தீங்க அப்படிங்கிறத பயங்கரமாக வந்து ஏறி வச்சிருக்காப்புல. ப்ளஸ் கேம் ஒரு இடத்துக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திட்டாப்புல. இப்போ அடுத்து உள்ளே போகிற ஒயில் கார்டு என்ட்ரி ஆட்கள் தான் அவங்கள போட்டு அடித்து உதச்சி நிமித்த வேண்டிய ஆள். உள்ளுக்குள்ளே வந்து கலையரசன் ஆல்ரெடி போயிட்டான். ஸோ உள்ளே இருக்க இவங்களுக்குள்ளே இருக்கிறவங்களுக்குள்ளே என்னென்ன மாதிரியான மனநிலை இருக்குது, அவங்க எல்லாரும் இண்டிவிஜுவல் கேம் ஆடணும் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே வந்து எவ்வளோ புஷ் பண்ண முடியுமோ அவ்வளோ புஷ் பண்ணி வச்சுருக்காரு. ஸோ இதுக்கப்புறமேட்டு பர்ஃபெக்டாக ஆடுவாங்க அப்படின்னு நம்புகிறேன். ஆனால் உள்ளுக்குள்ளே போயிட்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுக்கப்புறம் திவாகருக்கு வந்து கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா கூட நடக்காது. ரொம்ப கஷ்டம். நேற்று வந்து ரொம்ப ஏறி விட்டுருக்கனால அந்த ஆள் என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. இப்போ ரீல்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நாள் 3 நாள் இருப்பார். நெக்ஸ்ட் வீக்குள்ளே புஷ் பண்ணுறது திவாகர் தான் வெளியே தள்ளுறதுக்கு உண்டான வேலையை நிறைய பண்ணுவாங்க. ஏன்னா அதை இன்ட்ரெஸ்டிங்காக மக்கள் வந்து எப்படி சொல்கிறது, வேறு வழியே இல்லாமல் வந்துட்டு இருந்த இடத்துல இப்போ 4 பேர் வந்து ப்ரொமோ கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ள வந்திருக்காங்க. ப்ளஸ் வந்து இந்த கமருதீனுக்கும் திவ்யா கணேஷுக்கும் ஒரு ஏதோ ஒரு இருக்குன்னு சொன்னாங்க, ஹிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னாங்க. அந்த ஹிஸ்ட்ரி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி தெரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறமேட்டு சாண்ட்ரா அண்டு பிரஜின் 2 பேரும் ரொம்ப நல்ல மைண்ட் செட்டோடு வந்திருக்காங்க போல இருக்குது. அடித்து ஆடணுங்கிற மைண்ட் செட்டில் வந்திருக்காங்க. அதே மாதிரி அமித் வந்து நான் பேச மாட்டேன், நான் செஞ்சு காட்டுவேன் அப்படிங்கிற மனநிலைக்குள்ள வந்திருக்காங்க. இந்த மாதிரிலாம் நிறைய பேர் உள்ள சவடால் விட்டு உள்ளே போயிருக்காங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கவங்க பவர்ஃபுல்லாக இல்லாத பட்சத்தில் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடித்து விளாடுறதுக்கான ஒரு ஸ்பேஸான இடமா தான் வந்து இன்றைக்கி பிக் பாஸ் வந்து இருக்கும் இவங்களுக்கு. ஏன்னா உள்ளே இருக்கவங்க எவனுக்குமே கேம் ஆட தெரியாது. ஸோ இவங்க அந்த கேமை சொல்லி கொடுத்து இவங்களுடைய இந்த இருப்பு இருக்குல்ல, விஜய் டிவி ப்ராடக்ட் வந்து பவர்ஃபுல் ப்ராடக்ட்டு அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ப்ளஸ் 27 நாள் வந்து ஒன்றுமே கேம் ஆடாத ஒரு குரூப்பை கையில் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே கூட இவங்களால கேம் ஆட முடியலன்னா அதுக்கப்புறம் இவங்க வந்து பிக் பாஸுக்குள்ளே உட்காந்து உருட்டுறதுக்கு வந்து எந்த வித பலனுமே இல்லாமல் போயிடும். இதுதான் நமக்கு புரிஞ்ச விஷயம். உங்களுக்கு புரிஞ்ச விஷயத்த நீங்கள் தாராளமாக கமெண்ட் எழுதலாம். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம்னா, பிக் பாஸில் இந்த ஆட்கள் உள்ளே வந்த பிறகு டார்கெட் பண்ண போகிற முதல் நாள் யாராக இருக்கும்னா நம்ம பார்வதியாக தான் இருக்கும். பார்வதி அண்ட் கமருதீன் 2 பேரும் மட்டும்தான் கரெக்டாக வந்து ப்ரொமோட் பண்ணி எனக்கு தோன்ற விஷயத்த சொல்கிறேன்.
மீதிக்குள்ளே இருக்கவங்க எல்லாருமே வந்து பழைய கேம் ப்ளே பண்ணுறவங்களோ இல்லை வந்து உணர்ச்சி வசப்படுறவங்களோ கிடையாது. பார்வதியும் கமருதீன் 2 பேரும் உணர்ச்சி வசப்படுறவங்க. அதனால தான் நேற்றே உட்காந்து 2 பேரும் பேசிக்கிட்டாங்க, இந்த மனநிலைக்குள்ளே நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க 2 பேத்துக்குள்ளே இருக்கிற அந்த பாண்டிங் இருக்குல்ல, அதாவது இந்த நெகட்டிவிட்டி இதெல்லாம் தாண்டி ஒரு பாண்டிங் இருக்குது. அதை வச்சு பக்காவாக இங்கே வைல்ட் கார்டு என்ட்ரி உள்ளே வந்திருக்காங்களே அவங்களுக்குள்ளே வச்சு வந்து ஒரு கேம் ப்ளே பண்ணால் செம்மையாக ஹெல்ப் ஆகும். கமருதீன் பார்வதி யூஸ் பண்ணிக்கிட்டாலும், பார்வதி கமருதீன் யூஸ் பண்ணிக்கிட்டாலும் செம்ம கண்டென்ட் கிடைக்கும். இவங்களை வந்து எப்படி சொல்கிறது, அந்த ஆர்கியூ பண்ணுற விஷயத்துக்குலாம் பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கும். எப்படி சொல்கிறதுனா, இரிட்டேட் பண்ணுறதுக்கு வந்து பார்வதியவும் அதே மாதிரி வந்து சண்டை போடுறதுக்கு கமருதீனும் வச்சுக்கிட்டு பண்ணால் செம்ம கண்டென்ட் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நான் வந்து யோசிச்சுட்டு இருக்க விஷயம் அதுதான். உள்ளுக்குள்ளே இருக்கவங்களும் ஆல்ரெடி யோசிச்சிருப்பாங்க. பார்வதிக்கு அந்த பல்ஸ் ஆல்ரெடி புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம், அது இன்றைக்கி நடந்துடும், இன்றைக்கி நடக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த வாரத்தில் இன்னும் பயங்கரமான பல ஃபீலிங்கான விஷயங்கள், நிறைய கேம் பிளே சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். உங்களுக்கு தோன்றது நீங்கள் தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேச வேண்டியதாக இருக்குது. நெக்ஸ்ட் ப்ரோமோவில் வந்து அதுக்கு உண்டான லீடு கிடைக்கும்னு நினைக்கிறேன். வந்ததுக்கப்புறம் உட்காந்து பேசுவோமே. நன்றி.